வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்றைய செய்தி. மயிலாடுதுறையில் மாநில அளவில் பதக்கங்கள் வென்று குட் சமாரிட்டன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் சாதனை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை அருகே லட்சுமிபுரம் பகுதியில் வெற்றிகரமாக குட் சமாரிட்டன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியானது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறு ஆண்டு மாநில அளவிலான அறுபத்தாறாவது குடியரசு தின தடகள போட்டியில் கலந்து கொண்டு மாநில அளவில் மூன்று தங்கப் பதக்கங்களையும் ஒரு வெள்ளிப் பதக்கத்தையும் ஒரு வெண்கலப் பதக்கங்களையும் வென்று தேசிய அளவிலான தடகள போட்டி பட்டியலில் இடம்பெற்றது. அது மட்டுமல்லாமல் மயிலாடுதுறை மாவட்டத்தை ஏழாவது இடத்திற்கு முன்னேற்றி சாதனை படைத்துள்ளது. பத்தொன்பது வயது மாணவியர் பிரிவில் அனுராட்சி தங்கப் பதக்கத்தையும், திவ்யதர்ஷினி வெள்ளி பதக்கத்தையும், தனுஷ்கா வெண்கல பதக்கத்தையும், ஆஃபியா வெண்கல பதக்கத்தையும், பதினேழு வயது பிரிவில் சரஸ்வதி தங்கப் பதக்கத்தையும், பதினான்கு வயது பிரிவில் அஸ்வதா தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். இப்பதக்கங்கள் மற்றும் வெற்றிகளை பெற உறுதியாக இருந்த பள்ளியின் இயக்குனர் திரு அலெக்சாண்டர், பள்ளியின் முதல்வர் ஜபா சௌபாகிய ராணி, உடற்கல்வி ஆசிரியர் வினோத்குமார் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இப்பள்ளி விளையாட்டில் மட்டுமல்லாமல் கல்வியிலும் சிறந்து விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
மீட்டர் கோல்டும் four into four hundred metre relay gold அடிச்சிருக்கேன். இந்த ஸ்கூல் ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணுது. டியூஷனுக்குலாம் ரொம்ப ஃபீஸ் ஃப்ரீ சீட்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் ரிலே ஓடும் போதுமே வந்து சார் வந்து அங்கே நின்று என்கரேஜ் பண்ணது ரொம்பவுமே என்கரேஜ்மெண்ட்டாக இருந்துச்சு. அடுத்தது கோச் கோச் இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்காது. ரொம்பவுமே thanks. ஃப்யூச்சரில் வந்து ஒலிம்பிக் போகணுன்னு ஆசை, போவோம்.
நாங்கள் ஓடும்போது வந்து என்கரேஜ் பண்ணாங்க. அது எங்களுக்கு இன்னும் பூஸ்டப்பாக இருந்துச்சு. எங்கள் கோச் இல்லைன்னா உண்மையாலே இந்த இடத்துல எங்களால் வந்து நிற்க முடியாது. அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க எல்லா விஷயத்துலையும், எல்லா இடத்துலையும் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. பேரண்ட்ஸும் சரி ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. மேனேஜ்மெண்ட் ஃப்ரீ சீட்ஸ்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நியூட்ரிஷன் ஃபுட்ஸும் நிறையா கொடுத்தனால எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் நிறைய விஷயம் சொல்லலாம். ஃப்யூச்சரில் வந்து ஒலிம்பிக்ஸில் மெடல் அடிக்கணும்னு ஆசை, கூடிய சீக்கிரம் பண்ணுவேன்.
ஸ்கூல் ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. டேரக்டர் சாரும் சரி, எல்லாரும் சரி. டேரக்டர் சார் வந்து நாங்கள் ரிலே ஓடும்போது என்கரேஜ் பண்ணாங்க, நியூட்ரிஷன் ஃபுட்ஸ்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் சார் வினோத் சார் இல்லைன்னா நாங்கள் இல்லை. ரொம்ப ப்ராக்டிஸ் கொடுத்து எங்களை இந்த அளவுக்கு வர வைக்கிறதுக்கு காரணம் வினோத் சார் தான். ரொம்ப thanks. இந்த school management sir, Alex sir, Vinod sir எல்லாரும் ரொம்ப இது பண்ணாங்க. ஃப்யூச்சர் ஆம்பிஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே ஒலிம்பிக்கில் மெடல் அடிப்போம்.
வருஷம் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான வருஷம். அது எங்கள் பள்ளிக்கு மட்டுமல்லாமல் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கே இது ஒரு சிறப்பான ஆண்டாக ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அமைஞ்சிருக்கு. எங்களுடைய பள்ளி மாணவர்களுடைய பெரும் பங்களிப்பின் காரணமாக தமிழ்நாடு அளவில் ஏழாவது இடத்திற்கு மயிலாடுதுறை மாவட்டம் ஸ்போர்ட்ஸ்ல வந்து இந்த ஆர்டிஎஸ் ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சிக்ஸ்டி சிக்ஸ் ஆர்டிஎஸ் ஸ்போர்ட்ஸ்ல நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டம் ஏழாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது என்பதையும், அதற்கு இந்த குட் சமாரிட்டன் மெட்ரிக் பள்ளி பெரும் பங்களிப்பு அளித்தது என்பதிலையும் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. இது இந்த வருஷம் மட்டும் இல்லைங்க, கடந்த ஆண்டும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுலையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அண்டர் நைன்டீன்ல ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல gold medal, under nineteen eight hundred metre silver medal, under nineteen three thousand மீட்டர்ல bronze medal, under fourteen six hundred metre bronze, under fourteen four hundred metre bronze, இத்தனை வந்து மெடல்ஸை வந்து லாஸ்ட் இயரும் நாங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கிறோம் ஸ்டேட் லெவல்ல. ஒரு ஸ்டூடெண்ட் நேஷனல் லெவல்ல எஸ்ஜிஎஃப்ஐல வந்து செலக்ட் ஆகி போனாங்க. இதுல என்ன ஒரு வித்தியாசம் கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் பாத்தீங்கன்னா, கடந்த ஆண்டு வந்து ஒரு மாணவி தான் வந்து எஸ்ஜிஎஃப்ஐ செலெக்ஷன் போட்டா போனாங்க. அவங்களும் கோல்டு மெடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாணவி தான். இந்த ஆண்டு நீங்க பார்த்திருப்பீங்க கிட்டத்தட்ட ஆறு தனி நபர்கள் மெடல் வந்து இந்த ஆண்டு அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆண்டோட வெற்றியை பாத்தீங்கன்னா அண்டர் ஃபோர்டீன்ல பாத்தீங்கன்னா ஃபோர் இன்டூ ஹண்ட்ரட் மீட்டர்ல எஸ்ஜிஎஃப்ஐ செலெக்ஷன் ஆயிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டை ரெப்ரசென்ட் பண்ணி நேஷனல் லெவல்ஸ்ல ஓட போறாங்க. அண்டர் செவன்டீன்ல பாத்தீங்கன்னா three thousand metre gold, under நைன்டீன்ல eight hundred metre gold and eight hundred metre bronze, under nineteen four into four hundred metre ரிலேலையும் gold achieve பண்ணியிருக்கிறோம். அண்டர் நைன்டீன் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ல சில்வர் அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். அண்டர் நைன்டீன்ல கிராஸ் கண்ட்ரி ஃபோர் கிலோமீட்டர் ரன்லையும் வந்து பாத்தீங்கன்னா பிரான்ஸ் மெடல் அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். ஆறு மாணவர்கள் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இந்த ஆறு மாணவிகளும் வந்து ஸ்டேட் லெவல்ல வந்து போறாங்க. ஒரு மாணவியிலேருந்து ஆறு மாணவி இந்த ஆண்டு வந்து ஸ்டேட் லெவல்ல இதுல செலக்ட் ஆகி நேஷனல் லெவலுக்கு போறாங்க என்பதையும் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நாங்கள் இந்த ஸ்போர்ட்ஸ்லயும் சரி கல்வியிலையும் சரி சிறந்து விளங்க மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகங்களும் மக்களும் எங்களுக்கு தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணணும்னு இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். இந்த வெற்றி என்னோட வெற்றி அல்ல, இதற்காக உழைத்த கோச் வந்து மிஸ்டர் வினோத்குமார் அவர்களையும் இந்த மாணவிகளையுமே சேருமே தவிர இது என்னுடைய வெற்றி அல்ல, அவர்களுடைய வெற்றி. இதில் நானும் பங்கு பெறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.